Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நிறைய காய்கறிகள் சேர்த்து செய்கிற ஒரு ஹெல்த்தியான அவியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான ரெசிபி. ஓணம் மட்டும் இல்லை, எல்லா ஃபெஸ்டிவல்ஸ்க்கும் அவங்க இது பண்ணுவாங்க. இது ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஈவன் சப்பாத்தி, பூரி, அதுக்கப்புறம் இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்து கூட வச்சு சாப்பிட்லாம். இந்த ஹெல்த்தியான அவியல் ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு காய்கறிகள் வேக வச்சுக்கலாம். இதில் சேர்க்குறதுக்கு நான் முருங்கைக்காய், அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய், பீன்ஸ், கேரட்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அவியலில் எப்போவுமே இந்த மாதிரி நீளமானதாக காய்கறிகள் கட் பண்ணி போடுவாங்க. இப்போ எல்லாத்தையும் கடாயில் சேர்த்துக்கலாம். இதில் இந்த காய்கறிகள் தான் சேர்க்கணும்னு இல்லை, நமக்கு பிடிச்ச எந்த காய்கறிகள் வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூட சேர்க்குறதுக்காக கத்திரிக்காயை நான் தண்ணியில் கட் பண்ணி போட்டு வச்சுருந்தேன். அப்போ தான் கருத்து போகாமல் இருக்கும். அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே வாழைக்காய், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ரெண்டையுமே தண்ணியில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் இதில் 7 காய் மட்டும்தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இது கூட நீங்கள் புடலங்காய், சொரக்காய், அதுக்கப்புறம் சௌ சௌ எல்லாமே சேர்த்துக்கலாம். ஈவன் சேனக்கிழங்கு, கருணக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு காய்கறிகளுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இதில் சேர்க்கக்கூடாத காய்கறிகள்னு எதுவுமே இல்லை. நம்ம வெண்டைக்காய் சேர்க்கும்போது கொஞ்சம் வளவலன்னு இருக்கும். அதுக்கப்புறம் பாவக்காய் சேர்த்தோன்னா கசக்கும். அதனால் அது மட்டும் சேர்த்துக்க மாட்டாங்க. காய் வெந்துட்டுருக்கிற நேரத்தில் நம்ம இதில் சேர்க்கறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க. இப்போ நம்ம சேர்த்துருந்த காய் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம சேர்த்துருந்த தண்ணியும் ஓரளவுக்கு நல்லா வற்றி வந்திருக்கு. ரொம்ப கலந்தோன்னா காய் உடஞ்சிரும், அதனால் ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அலசிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். அவியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ மூடி எதுவும் போட வேண்டாம், அப்படியே வேக வச்சுக்கலாம். தேங்காய் சேர்த்துருக்கனால ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிச்சா போதும். இப்போவும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் தாளிப்பு எதுவும் சேர்க்க போகிறதில்ல, கொஞ்சமாக எண்ணெய் மட்டும்தான் சேர்த்துருக்கோம்.
பர்டிகுலராக இந்த ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெய் தான் சேர்ப்பாங்க. ஃபைனலாக இது கூட தயிர் சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அவியல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். தயிர் சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க வச்சிடக்கூடாது. அவ்வளோதான், நம்மளோட அவியல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சீக்கிரமாக 10-15 நிமிஷத்துலேயே நம்ம இதை செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நமக்கு காய்கள் கட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி ரொம்ப ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். நான் சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தண்ணியாக செஞ்சுருக்கேன். நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசையோடு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க. இதில் இந்த அளவுக்கு தான் காய்கள் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேங்காய், பச்சை மிளகாயை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.